ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கிடா வெட்டுங்க. இந்த வண்டிமலைச்சி அம்மன் வண்டிமலையான் சமேத கோயிலில் கடா வெட்டு பூஜை நடந்ததுங்க. ரெண்டு கடாய் வெட்டியிருந்தாங்க. ஏற்கனவே நேற்று சாமக்கொடையில் நிறைய கடாய் வெட்டியிருந்தாங்க. அது வந்து நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து மறுநாள் காலையில் பொங்கல் வச்சு எல்லாம் செஞ்ச பிறகு கடாய் வெட்டியிருந்தாங்க. ரெண்டு கடாய் தான் வெட்டியிருந்தாங்க. உச்சினி மாகாளியம்மன் கோயிலில் தனியாக கடாய் வெட்டுவாங்க. கடாய் வெட்டினதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். பூஜை எப்படி ஆகுதுன்னு பாருங்கள். கடாய் வெட்டின அப்புறம் பூஜை நடக்கும். தண்ணி தெளிப்பாங்க. கிடாய்க்கு உள்ளேருந்து பூஜை பண்ணிட்டு வந்து தண்ணி தெளிப்பாங்க. தண்ணி தெளிக்கவும் கிடாய் உழுப்புனதும் வெட்டிடுவாங்க. பார்க்கவே பாவமாக தான் இருக்குது. ஆனால் சாமிக்கு அதுதான் ஒரு படைப்புன்னு சொல்லிட்டு படைக்கிறாங்க. ரெண்டு தலையை அப்படியே வெட்டி இலையில வச்சுருவாங்க. பார்க்க கொஞ்சம் பாவமாக தான் இருந்தது கடாயை பார்க்கும்போது. ஆனால் கடவுளுக்கு படைக்கணும் அப்படிங்கும்போது அதை பாவமாக நினைக்காம செய்கிறாங்க. திரும்ப அதை வெட்டி ஸோ உறவினர்களுக்கெல்லாம் சாப்பாடாக பொங்கி போடுவாங்க. திருவிழா நல்லா சமேதமாக முடிஞ்சுது. Thank you friends.